AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கையில் எப்போவுமே பணம் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆல் ஸ்பைஸ் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் சர்வ சுகந்தியை வீடு மற்றும் வியாபார ஸ்தலங்களில் 4 மூலைகளிலும் போட்டு வைக்க பணவரவு உண்டாகும். இதை வந்து அடிக்கடி நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கணும். லவங்கப்பட்டை குச்சியில் 10 ரூபாய் தாளை குத்தி நாம் பணப்பெட்டியில் வைத்து வர பணவரவு மிகும். லவங்கப்பட்டையையும் பணவரவை ஈர்க்கும் ஒரு பொருட்களை பிரசித்தி பெற்றதாக இருக்குது. அடுத்ததாக புதினா இலைகள். புதினா இலைகளை பர்சில் வைத்து வர பண வளர்ச்சி நிச்சயம். ஒவ்வொரு முறை பணத்தை வெளியே எடுக்கும் போதும் இலையை பார்த்து வர வேண்டும். மேலும் 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். அடுத்து அல்ஃபா அல்ஃபா எனப்படும் குதிரை மசால். இது வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை உடையது. கடன் கேட்க போகும்போதோ அல்லது கொடுத்த கடனை வசூலிக்க செல்லும் போதோ கொஞ்சோண்டு இது கையில் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அடுத்து வெந்தயம் சிறிது கிண்ணத்தில் போட்டு திறந்த நிலையில் வீடு அடுக்கைகளில் வைத்து வர என்றும் உணவுப் பொருட்களுக்கு குறைவிருக்காது. வாரம் ஒரு முறை பழையதை ஓடும் நீரில் போட்டுவிட்டு புதிதாய் மாற்றிவிடவும். அது வந்து எந்த நாள் அப்படின்ட்டு ஸ்பெசிஃபிக்காலாம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு நாளில் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்து இதை தொடர்ந்து மாற்றிட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனையோ விஷயங்கள் வந்துட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கு நல்ல கமெண்ட்டும் வந்திருக்கு பாசிட்டிவாக. ஸோ இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.